அஸ்ஸலாமு அலைக்கும். மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றுத் தொடர் பதினெட்டாவது நாள். தாமும் தமது குடும்பத்தினரும் ஜக்காத் நிதியை வாங்கக்கூடாது என்று இருந்தாலும் தம்முடன் தொடர்புடையவர்கள் கூட அதிலிருந்து தூரமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் கட்டளையிட்டார்கள். மஹ்சூம் கோத்திரத்தைச் சார்ந்த ஒருவரை ஜகாத் நிதியை திரட்டுவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அப்போது அபு ராஃபிஉ என்பாருடன் அவரும் கூட சென்றார். இதை கண்ட நாயகம் அவர்கள், ஜக்காத் என்ற பொது நிதி நமக்கு அனுமதிக்கப்பட்டதல்ல, ஒரு சமுதாயத்தால் விடுதலை செய்யப்பட்டவர் அவர்களைச் சேர்ந்தவரே என்று குறிப்பிட்டார்கள். இது நசையில ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. நபியின் காலத்தில் மனிதர்களில் சிலர் அடிமைகளாக இருந்தார்கள். அடிமைகளை வைத்திருப்பவர்கள் அடிமைகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நடிவு நடவடிக்கைகளை எடுத்தார்கள். அடிமைகளை விடுதலை செய்தால் விடுதலை செய்தவரே அந்த அடிமைக்கு வாரிசு என்பதும் அத்திட்டங்களில் ஒன்றாகும். அந்த அடிமை மரணித்துவிட்டால் அவரது சொத்துக்கள் விடுதலை செய்தவரையே சேரும். இவ்வாறு நபி அவர்களால் விடுதலை செய்யப்பட்டவர்தான் அபு ராஃபி. இதனால் நபிகள் நாயகம் அவர்கள் அவருக்கு வாரிசாகும் நிலையில் இருந்தார்கள். அவரும் ஜக்காத் நிதியில் எதையும் பெறக்கூடாது என்பதற்காக அவரை ஜக்காத் வசூலிக்கச் செல்லக்கூடாது என்று கட்டளை பிறப்பித்தார்கள். அரசாங்க பணத்தை தமக்கோ தன் குடும்பத்துக்கோ எடுத்து கொள்ளாமல் இருந்தது மட்டுமல்லாமல் உலகம் உள்ளளவும் ஒரு காலத்திலும் ஒரு அரசாங்கத்திலும் தமது வழித்தோன்றல்கள் எதையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று பிரகடனம் செய்தது மட்டுமல்லாமல் மற்றொரு புரட்சிகரமான பிரகடனத்தையும் அவர்கள் வெளியிட்டார்கள். எனது வாரிசுகள் தங்க காசுகளுக்கோ வெள்ளி காசுகளுக்கோ வாரிசாக மாட்டார்கள். என் மனைவியரின் குடும்பத்து செலவுக்கு, எனது பணியாளர்களின் ஊதியத்துக்கு பின்பு நான் விட்டு சென்றவை, எனது மனைவியரின் குடும்பச் செலவுக்கு பின்பு, எனது பணியாளரின் ஊதியத்திற்கு பின்பு நான் விட்டு சென்றவை பொது நிதியை சாரும், எனது வாரிசுகளை சேராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
என்கிட்ட இருக்கிற கொஞ்ச பொருட்களும் நான் இறந்ததற்கு பிறகு பொது நிதியிலிருந்து தான் அது நேர பொது நிதிக்கு போயிடும் அப்படிங்கிறத நபி இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இது புகாரியில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. நபிகள் நாயகத்தின் மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் அந்த மாமனிதரின் அப்பழுக்கற்ற தன்மையை எடுத்து சொல்லும். நபி அவங்க மரணித்ததற்கு பிறகு அவர்களின் உற்ற தோழர் ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி பொறுப்பேற்றார்கள். அவர்களிடம் நபிகள் நாயகத்தின் மகள் ஃபாத்திமா நாயகி வந்தார். தமது தந்தை விட்டு சென்ற ஹைபர், ஃபதக் ஆகிய பகுதிகளில் உள்ள நிலங்களை என்னிடத்தில் ஒப்படைக்குமாறு நாயகத்தின் மகள் ஹசரத் அபூபக்கரிடத்தில் கேட்டார். எனக்கு யாரும் வாரிசாக முடியாது, நான் விட்டு சென்ற யாதும் பொது உடைமையாகும் என்று உங்கள் தந்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. எனவே அதை உங்களிடம் தர இயலாது. நபிகள் நாயகத்தின் மகளாகிய நீங்கள் எனது எல்லா உறவினர்களை விடவும் விருப்பமானவராக இருக்கிறீர்கள். ஆனாலும் நான் தர மறுப்பதற்கு காரணம் நபிகள் நாயகத்தின் கட்டளைதான் என்று கூறி மறுத்துவிட்டார். புகாரி மூவாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம்.